தள்ளுபடி ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண ஆறு ready.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரப்போகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் எத்தகைய அணுகுமுறைகளை கையாள வேண்டும் என்பதை குறித்து நம்முடைய முதல்வர் தளபதி அவர்கள் பல திட்டங்களை வகுத்திருக்கிறார். அந்த பல திட்டங்களிலே ஒன்று, ஒவ்வொரு வீடாக ஏறி இறங்கி மக்களுடைய குறைகளை கேட்டு நிவர்த்தி செய்திருந்தால் அதற்கு பாராட்டிவிட்டு அவர்களை எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்திலே சேருங்கள் என்ற ஒரு அன்பான அழைப்பை விடுத்து அப்படி உறுப்பினர்களை சேர்த்தால்தான் மிகப்பெரிய வெற்றியை ஈட்ட முடியும் என்று முடிவு செய்திருக்கிறார். தமிழ்நாட்டில் இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் அதற்கென்று நியமிக்கப்பட்ட கழக தோழர்கள் ஒவ்வொரு வீடாக ஏறி இறங்குகிறார்கள். வீட்டு கதவுகளிலே பேனர்களை ஒட்டுகிறார்கள். அவர் அவருடைய பெயரை சொல்லி வாக்குகளை கேட்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி எப்படி இருக்கிறது என்பதையும் அவர்கள் தெரிவித்துக் கொள்கிறார்கள். அந்த வகையில் காட்பாடி தொகுதியிலே கொஞ்சம் காலதாமதமாக இந்த திட்டத்தை ஆரம்பித்தாலும் பந்தய குதிரை வேகத்தில் என்னுடைய கழக நண்பர்கள் அந்த பணியை ஏற்றிருக்கிறார்கள். இந்த காட்பாடியில் கோவிந்தபுரம் தெருவில் வாக்குகளை எப்படி சேர்க்கிறார்கள் என்று எண்ணி நானே இந்த தொகுதியிலே வந்து வீடு வீடாக பார்த்தேன். இந்த தெரு எனக்கு மிக பழமையான தெரு. முதல் முதலாக நான் இந்த தெருவிலிருந்து தான் எழுபத்தி ஒன்றில் எம்எல்ஏ ஆகினேன். எனவே இந்த தெருவில் ஒரு தனி மரியாதை உண்டு. காரணம், இந்த தெருவில் நீண்ட நெடுங்காலம் இயக்கத்தில் இருந்தவர், கட்சியில் இருக்கிற எல்லாருக்கும் தெரிந்தவர் டி கே முனுசாமி என்கிற நண்பர். அவர் தம் கட்சியிலே ஒன்றிய செயலாளராக பல ஆண்டு காலம் கட்சி துவக்கத்தில் இருந்தவர். என்னோடு மிதா கைதியாக ஓராண்டு காலம் இருந்தவர். அதுக்கு பிறகு அவர் அதிமுகவுக்கு போனாலும் அவருடைய குடும்பத்திலே இன்றைக்கு அத்தனை பேரும் அவர் இல்லாவிட்டாலும் அத்தனை பேரும் இன்றைக்கு கழகத்திலே மீண்டும் இணைந்ததை பற்றி எனக்கு மிகப்பெரிய பெருமை. அதேபோல் இந்த பகுதியில் குப்சாம் முதலியார் என்று சொன்னால் சுற்று வட்டாரத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கு தெரியும். அவருடைய குடும்பத்தினர்கள் ஏற்கனவே இந்த கட்சியில் இருப்பவர்கள், அவர்களும் எங்களை வாழ்த்தினார்கள். நண்பர்களிருந்து எல்லோரும் இரண்டு மூன்று தினங்களுக்குள்ளாக இந்த கணக்கெடுப்பை முடிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன். அது நடக்கும் என்று கருதுகிறேன். பார்க்குறாங்க, எப்படி பார்க்குறாங்க பாருங்களேன், எப்படி பார்க்குறாங்க பாருங்களேன். எல்லா தாய்மார்களும் எப்படி வந்து போட்டு விட்டுறாங்க, எப்படி இருக்காங்கன்னு.
சார் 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 நம்ம இப்போ நூற்றி தொண்ணூ தொண்ணூற்றி எட்டு கோடியில் ஒரு அரசு மருத்துவமனை கட்டியிருக்கல சார், பென்டான் மருத்துவமனை. அதை வந்து சரியா இல்லைன்னு சொல்லிட்டு நாளைக்கு அதிமுக சார்பில் வந்து ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்காங்க.
ஆ
எடப்பாடி பழனிசாமி சென்னையில் அறிவிச்சிருக்காரு, இங்கே வேலூரில் பண்ண போகிறாங்க.
அறி அறிவிச்சாங்கன்னா என்ன குறைன்னு கேட்டு அவங்க கிட்ட தெரிஞ்சுக்கலாம்.
தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண ரெடி.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.